மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே செம்பனார் கோவில் புவிக்காப்பு அறக்கட்டளை சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புவிக்காப்பு அறக்கட்டளை தலைவர் இரண்யன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் காலநிலை மாற்றத்தால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஏற்படும் பேரழிவுகளை எதிர்கொள்ள சுமார் 10 லட்சம் மரக்கன்றுகள் நடப்படுதல் மற்றும் பல லட்சம் பனை விதைகள் நடுதல் மற்றும் அவற்றை பராமரிப்பது குறித்தும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சமீபத்திய ஆய்வின்படி 60 ஆண்டுகளாக ஆழ்குழாய் பம்ப் செட் மூலம் பூமியின் நீரை உறிஞ்சி எடுத்து விவசாயம் மற்றும் பல்வேறு தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பயன்படுத்துவதால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டு வருகிறது. டெல்டா மாவட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் மத்திய அரசின் எண்ணெய் மற்றும் எரிவாயு அமைப்பு மூலம் பூமியில் ராட்சத குழாய் அமைத்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அமல்படுத்துவதால் அதிக நீரை பூமியிலிருந்து வெளியேற்றுவதால் பூமியில் நீர் சார்ந்த பகுதிகளில் வெற்றிடம் ஏற்பட்டு நில அதிர்வு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், மயிலாடுதுறை மாவட்டம் கடல் மட்டத்திற்கு கீழே புதைந்து வரும் அபாய சூழல் உள்ளதால் இதனை தடுத்திடவும் மயிலாடுதுறை மாவட்டத்தை பாதுகாக்கவும் நிலத்தடி நீரை அதிகரிக்கவும் கடல் நீர் உட்புகுவதை தடுக்கவும் அதிக மரக்கன்றுகளையும் கடலோர பகுதிகளில் பனை விதைகள் மூலம் பசுமை அரண்களை அமைக்கவும் உடனடி தேவையாக உள்ளது. இதற்கான திட்டத்திற்கு பல்வேறு வழிமுறைகள் குறித்து செம்பனார் கோவிலில் இயங்கி வரும் புவிக்காப்பு அறக்கட்டளை சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் புவிக்காப்பு அறக்கட்டளை பொறுப்பாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.
புவிக்காப்பு அறக்கட்டளை சார்பாக கடந்த 2 மாத காலமாக 60,000 மரக்கன்றுகளை விவசாயிகளிடம் வழங்கி வருகிறோம், நடவு செய்து வருகிறோம், அதை கண்காணித்து வருகிறோம். மேலும் இந்த மாவட்டத்தில் 10 லட்சம் மரக்கன்றுகளை நடுவதென இன்று ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கிறோம். 10 லட்சம் மரக்கன்றுகளையும் தனியார் இடங்களில் அவரவர்கள் வீடுகளில் தோட்டங்களில் நடவு செய்ய இருக்கிறோம். சந்தன மரம், செம்மரம், வேங்கை, மகோகனி, ரோஸ்வுட், மஞ்சக்கடம்பு போன்ற விலை உயர்ந்த மரக்கன்றுகளை கொடுக்க இருக்கிறோம். பழமரக்கன்றுகளை நடவு செய்ய இருக்கிறோம். காலநிலை மாற்றத்தால் தமிழகம் மிகப்பெரிய அச்சுறுத்தலை நோக்கி இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக மயிலாடுதுறை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோமானால் நிலத்தடி நீர் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயத்திற்காக 60 ஆண்டு காலமாக எடுக்கப்பட்ட நீர், அதற்கு மாற்றாக நீர்நிலைகளை நாம் பராமரிக்காமல் நிலத்தடி நீரை மேம்படுத்தாமல் விட்டுவிட்டோம். அதை மேம்படுத்த வேண்டியிருக்கிறது. ஹைட்ரோ கார்பன் எடுப்பினாலும் நிலத்தடி நீர் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக அணைகள் கட்டப்பட்டதால் வண்டல் மண் சேகரிப்பு இந்த கடலோர பகுதியிலே நடக்கவில்லை, அதனாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
மேலும் உலகம் வெப்பமயமாதனால் இன்று பனிமலை உருகி கடல் மட்டம் உயர்ந்து வருகிறது. அதனாலும் கடலோரப் பகுதி இன்னைக்கு மிகப்பெரிய பாதிப்பை எதிர்நோக்கி இருக்கிறது. ஆகவே இந்த சூழலில் மயிலாடுதுறை மாவட்டத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால் நாம் வேகமாக காட்டினுடைய பரப்பை அதிகரிக்க வேண்டியிருக்கிறது. காட்டினுடைய அளவு 12 விழுக்காடாக இருக்கிறது. ஆகவே அதை அதிகரிக்கும் நோக்கத்தில் இந்த பணியை எடுத்திருக்கிறோம். 10 லட்சம் மரக்கன்றுகள், பல லட்சம் பனை விதைகளை நடவு செய்ய இருக்கிறோம் என்கின்ற முடிவை இன்று கூட்டத்திலே எடுத்திருக்கிறோம். ஆமாம், அப்போ மயிலாடுதுறை மாவட்டம் பாதிப்படையும்னு சொல்லியிருக்கிறதும் சரியான செய்தி. எதனால் பாதிப்படையுங்கிறதையும் அந்த ஆய்வறிக்கை விளக்கியிருக்கிறது. எதனால் இந்த பாதிப்பு வந்திருக்கிறது என்றால், நான் சொன்னது போல ஹைட்ரோ கார்பன் எடுப்பு நிலத்தடி நீரை அதிகமாக உறிஞ்சியது, வண்டல் மண் படிமங்கள் இங்கு சேராமல் தடுத்தது, அதுபோல் புவி வெப்பமயமாதனால கடல் மட்டம் உயர்ந்து வருகிறது, கடல் நீர் உள்ளே புகுந்து வருகிறது, இறால் குட்டையினால் உருவாக்கப்பட்ட பாதிப்பு, இது போன்ற பல அச்சுறுத்தல்னால இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டம் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது. காடுடைய அளவும் குறைந்திருக்கிறது. 33 விழுக்காடுக்கு பதிலாக 12 விழுக்காடு தான் இருக்கிறது. ஆகவே வேகமாக நாம் மரக்கன்றுகளை நட வேண்டும், பனை விதைகளை நட வேண்டும், நிலத்தடி நீரை மேம்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம்.